வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே அடியேன் பதிவிடப்படக்கூடிய தினசரி பஞ்சாங்க பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு அதை மையமாக வைத்து தினசரி பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த நாளில் எல்லாரும் பிரமாதமாக சகல ஐஸ்வர்யத்தோட நோய் நொடி இல்லாமல் குழந்தைகளோட படிப்பானது பிரமாதமாக இருந்து குடும்பத்தில் எல்லாரும் ரொம்பவும் அந்யோன்யமாக நன்றாக சந்தோஷமாக இருந்து கொண்டு இந்த வருடம் முழுவதும் பிரமாதமாக இருக்க வேண்டுமாய் அனைவரையும் ஆசீர்வாதம் செய்கின்றேன். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் பதினேழு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம் எல்லாரும் என்ன செய்யணும் என்பதை நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலில் அக்ஷய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற என்கின்ற தலைப்பிலே மிக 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 விளக்கமாக வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயத்தை தாங்கள் அனைவருக்கும் பதிவிட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் பதினேழு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதோ, மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது திருதியாம், திருதியை திதி முப்பத்தி ஓரு நாழிகை நாற்பத்தி ஏழு வினாடி, மாலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம், சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம், திருதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதி திருதியாம் திருதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருத்தியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவழிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் விருஷப மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திருத்தியாம் திருத்தியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருத்தியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரோகிணி நட்சத்திரம், முப்பத்தி ஆறு நாழிகை இருபத்தி ஐந்து வினாடி, இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீர்ஷோ நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அதாவது சித்திரை மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் அக்ஷய திருதியை, கிருத யுகாதி, ஸ்ரீ பலராமர் ஜெயந்தி. பலராமரானவர், அதாவது பலராமர் யாருன்னாக்கா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அண்ணா, மூத்தவர். அவர் வந்து ஜனனம் எடுத்தது சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரம். அதே கிருஷ்ண பரமாத்மா ஜனனம் எடுத்தது ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரம். ரெண்டு பேருமே ரோகிணி நட்சத்திரம் தான். இன்றைய ராகு காலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை புதன் சந்திரன் ஓரைகள். காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை குரு ஓரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி எட்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி பதினேழு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ.